ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கடக ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்கு பணம், செல்வாக்கு, உங்களுடைய வாக்கு, உங்களுடைய குடும்பம் இதெல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் தான். இந்த சூரியன் பாருங்க, உங்களுடைய லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில், அதாவது ராசிக்கும் எடுத்துக்கலாம் லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது 2, 6 வர்ற பணம் எல்லாம் ஒன்றா கடனுக்காகவோ நோய்க்காகவோ ஏதாவது வட்டி கட்டியே அந்த பணமெல்லாம் விரயமாகிறதுக்கு உண்டானதோ, அல்லது ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்காக அப்ளிகேஷன் பண்ணுறது, வேலைக்கு அலைச்சலாக இருக்கிறது, கேஸ் ஏதாவது போட்டிருந்தா அதில் ஏதாவது பணம் விரயமாகிறது, இதெல்லாமே நடந்துட்டு இருக்குது. அல்லது குடும்ப நபர்களுக்கு யாராவதுக்கு உங்களுக்கு மருத்துவ செலவுகள் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அதுவும் பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இங்கே இருக்கிறார் 14ஆம் தேதி வரைக்கும். 14ஆம் தேதிக்கு மேலே தான் மேலே போகிறார். அப்போ அது வரைக்கும் இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது 14ஆம் தேதிக்கு மேலே பாருங்க, ராசிக்கு 7ஆம் வீட்டில் போய் நேராக உங்கள் ராசியை பார்ப்பார். இதுதான் கடகராசி. சூரியன் நேராக 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, 2ஆம் அதிபதி தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஹாஃபுக்கு மேலே 14ஆம் தேதிக்கு மேலே பண வரவு, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அந்த விரயமாகக்கூடிய பணம் எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாமே இல்லாமல் இருக்கிறது, நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறது, உங்களுக்கு கொஞ்சம் ஆத்ம பலம் அதிகரிக்கிறது. சூரியன் ஒரு லக்னத்தையோ ராசியோ தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தேஜஸ் ஆயிடுவாங்க. சர்வ தோஷங்கள், சூரியன் வந்து சர்வ தோஷங்கத்தையும் நிவர்த்தி பண்ணி தன்னுடைய இருளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கு கடகராசிக்கு மார்ச் வரைக்கும். அப்ப சூரியன் வந்து உங்க ராசியை பார்த்தோன்னா அந்த அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் இந்த மாதம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு புதன். இந்த புதன் அப்படிங்கிறது 3 மற்றும் 12ஆம் அதிபதி. அவரும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 3 குடையவர் பாருங்க 6ஆம் இடத்துல இத்தனை நாள் பார்த்துட்டீங்கன்னா 3 குடையவர் பாருங்க 5ஆம் இடத்துல இருந்தார் 4ஆம் தேதி வரைக்கும். 4ஆம் தேதிக்கு மேலே இந்த வீட்டுக்கு 6ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அதுவும் ஒரு 20 நாள் தான். 4ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த இடத்துல இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த 20 நாட்களுக்கு மட்டும் உங்களுக்கு 3, 6 தொடர்பு. இதுவும் அதே தான் சொல்லுது. மருத்துவ செலவுகளோ கொஞ்சம் முயற்சிகள் தடைபட்டு நடப்பதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உறவினர்கள், உங்கள் கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது. தேவையில்லாத விரயங்களும் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. அதுவும் குறிப்பிட்டு எத்தனாம் தேதி அந்த 20 நாள் சொன்னோம் இல்லைங்களா, அந்த 20 நாள் மட்டும் தேவையில்லாத விரய செலவுகள், தேவையில்லாத பயணங்கள், பயணத்தினால ஒரு மனக்கசப்புகள், பயணத்தினால உடம்பு வலி, தலைவலி இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இதுவே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த இடம் தனுசு ராசியாக இருக்கிறதுனால இந்த 12ஆம் அதிபதி தனுசு ராசியில் இருக்கும் பொழுது தீர்த்த யாத்திரை செல்வதற்குண்டான ஒரு சிறப்பான காலகட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ யாராவது இங்கிருந்து உள்ளூர்லேருந்து வெளியூர் போகிறது, தீர்த்த யாத்திரை போவாங்க இல்லைங்களா, வெளியூர் வெளிநாடு எங்காவது போகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கோயில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு அதுவும் குடும்பத்தோடு சேர்ந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு கடகராசிக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டில் நிற்கிறார். பொதுவாக கடகராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது மேக்சிமம் கொஞ்சம் முழுக்க முழுக்க இந்த மாதம் முழுவதுமே எல்லாமே ஆரோக்கியத்துல தான், உடல்நிலையில தான் கை வைக்குது. 8ஆம் இடம் அப்படிங்கிறதும் மருத்துவ செலவு தான். 8ஆம் இடம் அப்படிங்கிறது நோய் குணமாகக்கூடிய ஒரு இடம் தான். ஆனால் அங்கே சனி நிற்கிறார். 8 குடையவர் வந்து 8ஆம் அதிபதி 8இலும் அதே போல சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிறதுனாலையும் ஒரு சில டைம்ல விபரீத ராஜயோகமாக மாறும். ஏன்னா 11ஆம் அதிபதி ஆகிறார். சில சில உடம்பு தொந்தரவுகள், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை, வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறது, வீட்டுக்காக ஏதாவது செலவு செய்கிறது, இது போல ஒரு பக்கம் நண்பர்கள் உறவினர்களுக்குள்ள ஒரு மனக்கசப்புகளை கொடுத்தாலும் கூட 8, 11 தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த சனியும் சுக்கிரனும் லாபத்தை அதிகரித்து கொடுக்கும், பண வரவை அதிகரித்து கொடுக்கும். இயற்கையாகவே வந்து பணம் வர்றதுக்குண்டான கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அதுல இந்த சனியும் சுக்கிரனும் ஒண்ணு. அப்போ 8ஆம் இடத்துல கடகராசிக்கு சனி சுக்கிரன் சேர்ந்ததுன்னா 8ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம், 5ஆம் இடம், இது போல சில விஷயம் சில கட்டங்கள் இருக்கு. இது எல்லாமே ஷேர் மார்க்கெட் யோகம், உழைப்பில்லாத பணம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி சேரும் பொழுது திடீர் வருமானம், திடீர் பண வரவு அப்படிங்கிறது உண்டு. இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் சனி சேர்க்கை கும்பத்துல தான். அப்ப கும்ப வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு மறைமுகமாக வரக்கூடிய இடம் இயற்கையாகவே அது 8ஆம் இடமா இருக்கிறதுனால மறைமுகமாக நிறைய பணங்கள் ஏதாவது ஒரு வழியில வரும். அல்லது நீங்க யாருக்காவது கொடுத்து வச்சிருக்கக்கூடிய பணம் ரொம்ப நாளா இழுபறியா இருக்குது, வராமையே இருக்குது, அது இப்ப வருமா அப்படின்னா இந்த காலகட்டங்களை வரும். கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 மற்றும் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக ராசியில உங்க ராசியிலே வக்ரத்துல இருக்கார். 5 குடையவர் ராசிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், குடும்ப ஒற்றுமையை கொடுத்தாலும் கூட அங்கே செவ்வாய் நீசமாய் வக்ரம் பெறும் பொழுது உச்ச பலனை அடையுது. அப்போ இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்கள் மனம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுக்கு இதெல்லாமே தெளிவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உண்டான இந்த கர்ம வினைக்கு உண்டான தோஷங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கழிக்கப்படும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அப்போ 5 கூடைய லக்னத்துல இருந்தால் இந்த மாதத்துல குழந்தை செல்வங்கள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது குழந்தைகள்னால ஒரு நல்ல பெயரோ மதிப்போ மரியாதையோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ அவரே 10ஆம் அதிபதியும் ஆகிறதுனாலையும் உங்களுக்கு பாருங்க, அது 21ஆம் தேதி வரைக்கும் தான். அந்த 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு போயிடுறாரு, மேலே போயிடுறாரு மறுபடியும். அப்போ என்ன ஆகும், குழந்தைகளால் 21ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள், குலதெய்வ அனுகிரகம், குடும்ப ஒற்றுமையெல்லாம் இருந்தாலும் கூட 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் மேக்சிமம் 2 தாங்க இந்த மாதம் காட்டுது. காசும் வரும், அதே போல் வந்து பயணங்களும் உண்டு, விரைய செலவுகளும் உண்டு, அதிர்ஷ்டங்களும் உண்டு, பண வரவும் உண்டு, பண விரயங்களும் உண்டு அப்படிங்கிறத காட்டுது. அப்போ அவரே 10ஆம் அதிபதி ஆகி ராசியில் இருக்கும்போது தொழில் வளர்ச்சி இருக்குது. 20ஆம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக நீங்கள் என்ன மூவ் பண்ணீங்கனாலும் அது நடக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறீங்க, ஒரு புதுசாக பொருள் வாங்கணும், தொழில் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த விஷயங்கள் கடகராசிக்காரர்கள் எடுத்தாலும் அது நடக்கும். ஆனால் 21ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த விஷயங்கள் எடுத்தீங்கனாலும் அது விரயத்துக்கு போகிறதுனால எதாக இருந்தாலும் 21ஆம் தேதிக்குள்ளே எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். அது தேவையில்லாத விரயமோ அல்லது தேவையில்லாத அதனால மன உளைச்சலோ அதனால தேவையில்லாத ஒரு பயணங்களோ இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. 21க்குள்ளேயே உங்களுடைய தொழில் ரீதியான பிளானிங்கும், குடும்ப ரீதியான பிளானிங்கும், தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட பிளானிங்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த குலதெய்வ சார்ந்த எல்லாத்தையுமே 21ஆம் தேதிக்குள்ளே வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கடகராசிக்கு அடுத்தது பாருங்க குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6, 9ஆம் அதிபதியாய் வக்ரமாயிருக்கார். பிப்ரவரி 4ஆம் தேதியோட வக்ர நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் ஏதாவது கடன் சார்ந்ததோ நோய் சார்ந்ததோ இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அதனுடைய பதிவுகள் எல்லாமே நான் உங்களுக்கு முதல்லயே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது தெளிவாக புரியும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குது. ஆனாலும் குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு யோகத்தை கொடுப்பார். வக்ரம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கவனம். அது ரோகிணியில், ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே வக்ரமாய் நிற்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியே சந்திரன் தான். அப்போ என்ன உங்களுக்கு மனக்குழப்பங்கள், கொஞ்சம் கோபங்கள், கொஞ்சம் பிடிவாத குணங்கள், உங்களை யாரும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஏக்கங்கள், இது எல்லாத்தையுமே இந்த சந்திரன் குரு ரோகிணியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதே போல் இப்போல்லாம் எதுவும் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, பூர்வீக ஸ்தானம் சம்மந்தப்பட்டது, அப்பா ரீதியாக வரக்கூடிய ஏதாவது ஒரு சொத்துக்கள் ரீதியாக எதையுமே இப்போ மூவ் பண்ணாமல் இருங்க கொஞ்சம். அதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமாக பிப்ரவரிக்கு மேலே அது சார்ந்த விஷயங்களை நம்ம மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் சூரியன் உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும் அதே போல் குருவினுடைய குரு பலன் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு இருக்கிறதுனாலையும் ஓரளவு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் திடீர் வருமானங்களும் வரும், திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதே போல் திடீர் விரயங்களும் உண்டு. மருத்துவ செலவுகளும் ஈக்குவலாக இருக்கும். அதாவது 50% நல்ல யோகத்தையும் 50% வந்து வர்றது இன்னொரு பக்கம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி கூடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம், இறை வழிபாடு, பரிகாரங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பதிவுகளையும் பாருங்கள், இதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். இப்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் சூரியன் 5ஆம் வீட்டில் இருக்கார். 5ஆம் இடம், 1ஆம் இடம், 9ஆம் இடம் இதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளுடைய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார் 14ஆம் தேதி வரைக்கும். அப்போ லக்னாதிபதி 5இல் இருக்கும்பொழுது அதிர்ஷ்டம், குடும்ப ஒற்றுமை, குழந்தைகள்னால சந்தோஷங்கள், குழந்தைகள்னால பெருமைப்பட வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே கிடைக்கும் சார். அடுத்தது பாருங்க, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதிக்கு மேலே 6ஆம் வீட்டுக்கு போய் மறைகிறார். அப்போ உங்களுடைய பிளானிங் எதாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு குடும்பத்தில் என்ன செய்யணும், இதில் ஒரு நல்ல விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் 14ஆம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 14ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது நோயோ, கடன் சார்ந்த விஷயங்களோ, மருத்துவ செலவுகளோ, சின்ன சின்ன மனக்கவலைகளோ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும், புதிய வேலை மாற்றம் பண்ணலான் இருக்கக்கூடியவர்களுக்கும், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாற்றம், வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் இது ஓகே. பட் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா 14ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாருங்க, உங்களுக்கு 4ஆம் தேதி வரைக்கும் தான் 4ஆம் வீட்டில் இருப்பார். 4ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போ 2 மற்றும் 11ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுக்கு வருதுன்னா நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு 24ஆம் தேதி வரைக்கும் இங்கேயே தான் இருப்பார். 20 நாட்கள் நீங்கள் பிளான் வச்சுக்கோங்க. இந்த 20 நாட்களில் பணம் சார்ந்த விஷயங்கள், லாபங்கள் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க அதை திரும்பி வரணும், அதே போல் குடும்பத்தில் வந்து சந்தோஷ பிரியங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் 4ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி அந்த 20 நாட்கள் மூவ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக வரும்.
ஏதோ ஒரு விஷயத்துல எதிர்பார்த்த லாபத்தை விட பெரிய லாபம் கிடைப்பது, திடீர்னு வருமானம் அதிகமாகிறது, ஒரு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள், ஒரு வேலை மாற்றம் பண்றீங்க, அந்த வேலை மாற்றம் பண்ணும் பொழுது கம்மியான சேலரிக்கு போயிட்டு இருக்கிறீங்க, இந்த இடத்த விட்டு இன்னொரு வேலைக்கு போனால் நமக்கு வந்து நல்ல சேலரி வரும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போல்லாம் இந்த 20 நாட்களை பிளான் பண்ணீங்கன்னா, இந்த 20 நாட்களை நீங்கள் பயன்படுத்தி வேலை வாய்ப்புகளை தேடுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவது, குடும்பத்துக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதே போல் 11ஆம் இடங்கிறது தீராத நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே 11 தான். அப்போ உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, இரண்டாம் தாரத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த புதனுடைய இந்த மாதத்துக்கு உண்டான பலன். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் பாருங்க, உங்க ஜாதகத்துல 7ஆம் வீட்டுல சனியோடு சேர்ந்திருக்கார். பொதுவாக சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு 7ஆம் இடம் பாதகம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது தொழில்காரகன். இந்த தொழில்காரகன் வந்து ரொம்ப நமக்கு முக்கியம். அப்போ நேராக உங்க ராசியை பார்ப்பார், நேருக்கு நேர் பார்க்கிறார். எப்பவுமே தொழில்காரகன் தன்னுடைய ராசியை பார்த்தா ஜாதகத்திலேயே அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவருக்கு எப்பொழுதுமே தொழில் பிரச்சனையே இருக்காது. தொழில் நல்லா நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில தொழில் கெட்ட நேரமே இருந்தாலும் தொழில் முடங்கி போகாம கம்மியான வருமானத்தை கொடுக்குமே தவிர தொழில் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதம் முழுவதும் சனி பகவானோட ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சனி சேர்க்கையோட சேர்ந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப எப்படி இருக்கு? தொழிலில் கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், தொழில் நிலைகள் ஒரு மாற்றங்கள், தொழிலுக்காக கடுமையாக முயற்சி செய்வீங்க, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த காரிய தடைகளை உடைப்பீங்க. என்ன பண்ணுனா என்ன நடக்கும், ஏன் நமக்கு வந்து தொழில் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படிங்கிற எல்லா யோசனைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். அதற்கு தகுந்தாது போலயே சனி சுக்கிரன் அப்படிங்கிறது இயற்கையாகவே பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். இது நிறைய இருக்குது, பண வரவு கொடுக்கக்கூடிய கிரகச்சேர்க்கைகள் நிறையா இருக்குது. அதில் ஒன்று வந்து சனியும் சுக்கிரனும். அப்போ இந்த சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்துடும். அப்போ யாராவது நீங்கள் தொழிலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலான் இருக்கிறீங்க, தொழிலுக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி சுக்கிரன் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அது கர்மஸ்தானம் இல்லைங்களா? கர்மஸ்தானாதிபதி இது இயற்கையாக சனி வந்து கர்மஸ்தானாதிபதி, உங்களுக்கு சுக்கிரன் கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது குடும்பத்தில் உங்களுடைய இந்த காலகட்டங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மாக்களை, தீய கர்மாக்களை குறைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா நேராக ராசியை பார்க்குது உங்க ராசி, அதனால அதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியில சிம்ம லக்னமா இருந்தால் அது பாதகாதிபதி. சிம்ம ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ல வக்ரம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்? தாய் தந்தையனுடைய உடல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ தாய் தந்தையோட சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், மனக்கவலைகள் இதெல்லாமே சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவங்களுக்காக செலவு செய்ய வேண்டியது, நிறைய செலவுகள் செய்கிறது, மருத்துவத்துக்காக செலவு செய்கிறது, ஒரு வாக்குவாதத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இது போலெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது வந்து எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும் தான். 21ஆம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா செவ்வாய் போய் 11க்கு நிற்பார். அப்போ அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதாவது அவர்களுக்கு ஏதாவது லாபங்கள் கிடைக்கும், அந்த இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே கொஞ்சம் விலகும் அப்படிங்கிறது 21ஆம் தேதிக்கு மேலே தான். அப்போ அப்பா ரீதியாக பூர்வீக சொத்து கேட்குறீங்க, அப்பா ரீதியாக அம்மா ரீதியாக உதவிகள் கேட்குறீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும் எதுவுமே கேட்காம இருங்க. 21ஆம் தேதிக்கு மேலே மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தாய் தந்தையர்கிட்ட ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குன்னா அதை அப்போ பண்ணும் பொழுது உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது குரு. குரு பாருங்க, உங்களுக்கு இயற்கையாகவே 10ஆம் இடத்துல ரோகிணியில போய் உங்களுக்கு வக்ரம் பெற்றிருக்காரு. அப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அந்த வக்ரம் தான். அப்போ அதனால கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாகவோ அல்லது வெளியே அன்டைம் டிராவல் பண்ணுறதுலையோ கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். பயணங்கள் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே போல் நோய் ஸ்தானமும் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால, ஏன்னா 6ஆம் அதிபதி தானே சனி, அதனால உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால நோய் ஸ்தானத்தில் நோய் கொஞ்சம் அதிகமாக தான் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது எல்லாமே சிம்ம ராசிக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருப்பினும் இந்த மாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா முழுக்க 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 ஏகதேசமாக நல்ல ஒரு 60-70% மணி ஃப்ளோ ஆகிறதும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கிறதும் ஓரளவுக்கு சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்குது. அதே போல் பணவரவும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. மருத்துவ செலவுகள் இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும், உடம்பு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், பயணங்கள் ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறதா இருக்குதே தவிர மற்றபடி சிம்மராசிக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த டேட்டு, இந்த 20 நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 4லேருந்து 24ஆம் தேதி சொன்னோம் இல்லைங்களா, இந்த 20 தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணினீங்கன்னா நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட நேரத்தில் உங்களுக்கு நல்ல பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதீத லாபத்தோட குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா கன்னி ராசிக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே கேது இருக்கார். கேதுவினுடைய தாக்கம் இன்னும் 5 மாத காலங்கள் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. அதே போல் அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் மன விரக்தி, சன்னியாசி கிரகம், அவர் சன்னியாசித்தனத்தை கொடுத்துருவார். அப்போது எதுலேயுமே ஒரு பற்றற்று இருக்கக்கூடிய நிலை, குடும்ப ரீதியாக, பணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட ஆன்மீக ரீதியாகவும் இறை வழிபாடு ரீதியாகவும் நிறைய புதிய புதிய விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி இருங்க அப்படி இருங்க அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த கேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நடக்கும். ஆனால் குடும்ப ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் பொருளாதாரம், பணம் சார்ந்த, தொழில் சார்ந்த விஷயத்துல எல்லாத்துலேயுமே தடை, தாமதங்கள், மன விரக்தி, ஒரு வலிகள், ஒரு வேதனைகள் அப்படிங்கிறது கேது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நடந்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை. இன்னும் ஒரு 5 மாத காலங்கள் மட்டுமே, மே மாதம் வரைக்கும் தான். அந்த மே மாதம் வரைக்கும் இந்த கேதுனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகம்தான். நிறைய பேருடைய வாய்ஸ் என்னவா இருக்கும், அது வரைக்கும் நாங்கள் இருக்கணுமே, அது வரைக்கும் எங்களை ரொம்ப இது பண்ணதே பாடாப்படுது அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் இருப்பினும் இதை தவிர்க்க முடியாது. அங்கே இருந்து உங்களுடைய கர்ம வினைக்கு உண்டானதுபடி கேது அந்த விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது உங்களை இயக்கக்கூடியதும் உங்களோட தொடர்பு, அதாவது எப்படின்ட்டுனா உங்களை நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய மரியாதை, உங்களுடைய தொழில், உங்களுடைய கர்மா, உங்களுடைய ஜீவனம், இதெல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னா புதன் தான். இந்த புதன் மூன்றாம் வீட்டில் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கு மேலே பாருங்க 4ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். பொதுவாக 10ஆம் அதிபதி, லக்னாதிபதி, ராசி அதிபதி, கேந்திராதிபதிகள்னு சொல்லுவோம். இவங்க 2 பேரும் கேந்திர ஸ்தானத்தில் இருப்பது ஒரு யோகம். கேந்திராதிபதி கேந்திர ஸ்தானத்தில் இருந்தால் பண வரவு, அதே போல் 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள், தொழிலில் ஒரு வளர்ச்சி ஏற்படுறது. ரொம்ப தொழில் டல்லாக இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் தொழில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கணும். அதே போல் ஏதாவது வீடு, பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குறதுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் நடக்கலாம். அல்லது வந்து ஏதாவது வண்டிகள் ஏதாவது ரிப்பேர் ஆகலாம், அல்லது அதுக்கு ஏதாவது செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாமே ஏற்படும். 4ஆம் இடங்கிறது தாய் ஸ்தானமாக இருக்கிறதுனால தாயிடம் உதவிகள் கேட்கும் பொழுது தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள், பந்தங்கள் இதெல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க 2 மற்றும் 9ஆம் அதிபதி. இந்த 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் நிற்கிறார். பொதுவாக 2ஆம் அதிபதி 6ல் போய் நிற்கக்கூடாதுங்க. அது 6ஆம் அதிபதியோடு நிற்கிறதுனால கொஞ்சம் வரக்கூடிய பணம் கடனுக்காகவோ, நோய்க்காகவோ, மருத்துவ செலவுக்காகவோ, அல்லது வேலை தேடுறீங்களா வேலை வாய்ப்புகளுக்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அவரே பாருங்க, இந்த சுக்கிரன் 9ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால தந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ, அல்லது உங்களுடைய நீங்கள் யார் குருவாக நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளுக்கு மூலமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ ஏற்படுத்தி கொடுக்கும். 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியஸ்தானமாக இருந்தாலும் கூட அது 6ஆம் இடத்துல மறையும் பொழுது கொஞ்சம் இது ரீதியாக இது பூர்வீக சொத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது, அப்பா கிட்ட வரக்கூடிய ஏதாவது ஒரு பண வரவோ ஒரு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களோ அவர்கிட்ட ஏதாவது ஒரு மூவ் பண்ண வேண்டிய விஷயமாக இருந்தால் இந்த மாதம் இதை தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இருப்பினும் சனி சுக்கிரன் ஓரளவுக்கு பண வரவு அந்த கடனை அடைப்பதற்காகவோ நோய்க்காக ஓடுறீங்களோ ஏதாவது ஒரு வழிவகைகளுக்காக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இயற்கையாகவே சனியும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்ததுன்னா பண வரவு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இது போல நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்குது ஜாதகத்துல. அப்போ இப்போ சனியும் சூரியனும் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் 2ஆம் அதிபதியும் ஆகிறதுனால பண வரவும் உண்டு, அதற்கு ஈக்குவலா செலவும் உண்டு. அதற்கு ஈக்குவலா ஏதாவது ஒரு தேவையில்லாத உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவுகளோ மருந்துகள் வாங்குறதுக்கு உண்டானதோ அல்லது வேலைகளுக்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ ஒரு வேலை மாற்றம் செய்வதற்குண்டான வாய்ப்புகளையோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ 9ஆம் இடங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உயர்கல்வி, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்டதெல்லாம் 9ஆம் இடம் தான். அப்போ அந்த அதிபதி 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது இது சார்ந்தது ஏதாவது பண்ணும் பொழுது இப்போ வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா தாராளமாக மூவ் பண்ணலாம். வெளிநாட்டில் வேலைக்கு தேடுறீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ இதெல்லாம் அந்த டைம்ல அதுவே உங்களுக்கு தானாக அந்த விஷயங்கள் வரும். அப்போ அதை மூவ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த டைம் இரண்டாம் திருமண அமைப்புகளுக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போது நீங்கள் எதிர்பார்க்காத தேவையில்லாதது, உங்கள் மனசுக்கு பிடிக்காத மாதிரி வரன் அமையிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ராசிக்கு 11ஆம் வீட்டில் நிற்கிறார். அடுத்தது பாருங்க 21ஆம் தேதிக்கு மேலே 10க்கு போறார். அப்போ செவ்வாய் 3 மற்றும் 8ஆம் அதிபதியானவர் 11இல் நீசம் பெற்று வக்ரம் பெறும்பொழுது திடீர் வருமானம், திடீர் வளர்ச்சி, திடீர் பண வரவு இதெல்லாமே ஓரளவுக்கு எதிர்பார்த்ததை நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அவர் 10ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது மேலே போகிறோம், இதாவது 11ஆம் வீட்டிலேருந்து மறுபடியும் 10ஆம் வீட்டுக்கு 21ஆம் தேதிக்கு மேலே போகிறதுனால தொழில் ரீதியாக ஏதாவது மூவ் பண்ணுறதா இருக்கிறீங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம் பண்ணலான்ட்டு இருக்கீங்கன்னா 21ஆம் தேதிக்கு மேலே மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டுக்குடையவர் 11க்கு போகும்பொழுது ஷேர் மார்க்கெட் யோகம்னு சொல்கிறோம். ஏன்னா 3ஆம் இடம் தான் யூடியூப், ஷேர் மார்க்கெட், MLM, சீட்டு இதெல்லாமே தொடர்பு வரும். 8, 3, 5, 7, 2, 11 இது போல் சில விஷயங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் யோகத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். அப்படி ஒரு 50% பார்த்துட்டிங்கன்னா கன்னிராசிக்கு உழைப்பில்லாமல் வரக்கூடிய பணம் அப்படின்னு நம்ம இதை சொல்றதுனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அது இந்த மாதம் ஒரு 21ஆம் தேதிக்கு மேலேயும், அதே போல் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் 20ஆம் தேதிக்கு மேலேயும் 21ஆம் தேதிக்கு மேலேயும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள் அதெல்லாமே நிச்சயமாக கன்னிராசிக்கு இந்த மாதம் ஏற்படும். இருப்பினும் வரவும் உண்டு, செலவும் உண்டு, மன சந்தோஷங்களும் உண்டு, மன வேதனையும் ஈக்குவலாக பாதி பாதி இருக்கிறதுக்கு உண்டானது தான் இந்த மாதத்திற்கு உண்டான பலனாக இருக்குது. அடுத்தது உங்களுக்கு குரு பகவான். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் ரோகிணி நட்சத்திரத்துல வக்ரம் பெற்று நின்றுட்டு இருக்கார். அப்போ ரோகிணி யாரு? உங்களுக்கு 11ஆம் அதிபதியா, லாபஸ்தானாதிபதியா, அதாவது சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. அப்போ வக்ரமாகும் பொழுது ஏதாவது ஒரு லாபங்கள் இழுபறியாகவே இருக்கும். பணம் யாருக்காவது கொடுத்துட்டு வாங்க முடியாம சிரமப்பட்டுட்டே இருப்பீங்க. இதெல்லாமே பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவான் இயற்கையாகவே 5 மற்றும் 6ஆம் அதிபதி, அதிர்ஷ்டம் மற்றும் நோய் ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால 5 6 கூடிய 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது எதிரிகளை ஜெயிச்சு மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுவதும் மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.